It's about சினிமாவில் இந்த இப்படியெல்லாம் நிமிஷம் பார்க்க போற முடியும். பார்த்தீங்கன்னா bigg boss season எயிட்டோட இப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பஞ்சாயத்து போயிட்டுருக்கு. ஸோ கேர்ள்ஸ் டீம் எல்லாருமே ஒரு மீட்டிங்குன்னு ஸ்டார்ட் பண்ணாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா Sachanaவோட டாபிக் வருது. Sachana வந்து எல்லார்ட்டையும் வந்து ஒரு விஷயத்தை வந்து அட்ரஸ் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா, நான் வந்து இந்த வீட்டில் வந்து நீங்கள் எல்லாருமே வந்து எனக்கு இருபத்தோரு வயசு தான் ஆகுது அப்படின்னு சொல்கிறீங்கள, நானும் ஒத்துக்கிறேன், எனக்கு இருபத்தி ஒரு வயசு தான் ஆகுது. நிறைய விஷயங்கள் வந்து உங்களை மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இருக்காது. ஸோ என்னோட பாதி வயசு எக்ஸ்பீரியன்ஸ் என்னோட பாதி வயசு எக்ஸ்பீரியன்ஸ் அளவுக்கு உங்களுக்கு எல்லாருக்குமே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். பத்து பதினஞ்சு வருஷம் நீங்கள் வந்து இண்டஸ்ட்ரியில் இருக்கீங்க, உங்களுக்கு நிறைய அனுபவம் இருக்கும். ஸோ அதன் மூலமாக நீங்கள் நிறைய விஷயங்கள் வந்து கற்றுந்துருப்பீங்க. நான் ஒத்துக்கிறேன், எனக்கு வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து நான் இம்மெச்சூரிட்டியாக தான் இருப்பேன். பட் நான் அந்த இம்மெச்சூரிட்டியிலேருந்து நான் கற்றுக்க தான் செய்யணுன்னே தவிர நான் வந்து இப்படி தான் அப்படின்னு சொல்லி நான் அடம் பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா ஜாக்லின் உள்ளே வராங்க. ஜாக்லின் உள்ளே வந்து ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. Sachana, தயவு செஞ்சு இனிமேல் ஏதாவது ஒரு விஷயம் சொல்கிறோம் அப்படின்னா அடம் பிடிக்காத Sachana. நீ ஏதாவது ஒரு விஷயத்த கேட்குற அப்படின்னா ரொம்ப அடம் பிடிக்கிற, எங்களுக்கெல்லாம் உங்ககிட்ட சொல்கிறதுக்கே வந்து பயமாக இருக்குது. இப்போ ஏதாவது ஒரு டாஸ்க்கு போகிற அப்படின்னா மற்றவங்க போட்டோம் அப்படின்னு சொன்னால் நீ அதை புரிஞ்சிக்காமல் இல்லை நான் போவேன் அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி இப்போ உன்னை அனுப்பாமல் இங்கே உட்கார வச்சுட்டு யாராவது போய் டாஸ்க்கை சரியாக விளையாடாமல் வந்துட்டாங்க அப்படின்னா நானே அப்போ சொன்னேன்ல, நான் போயிருந்தால் செமையாக பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லியிருப்பேன். இந்த மாதிரியான விஷயங்களை வந்து தயவு செஞ்சு பண்ணாத. அதே மாதிரி இன்னொரு டைம் உனக்கு வந்து நாங்கள் அவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறோம், எல்லா கேமுக்கும் போகணும் போகணும் போகணுன்னு எல்லா இதுக்கும் டாஸ்க்கும் போகணும் போகணுன்னு தயவு செஞ்சு சொல்லாத அப்படின்னு சொன்ன உடனே, நான் எப்போ எல்லா டாஸ்க்கும் போகணுன்னு சொல்லியிருக்கேன், நான் எப்போ டாஸ்க்கு அதிகமாக போயிருக்கேன், நான் வந்து போன வாரம் சுத்தமாக டாஸ்க்கே போகல, அதுக்கு முன்னாடி போன வாரம் தான் அதிகமாக டாஸ்க்கு போனேன், அதுக்கு முன்னாடி நான் எப்போ டாஸ்க்கு போனேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக இப்போ இருக்கிற டாஸ்க்கெல்லாம் எடுத்தால் Sachana தான் அதிகமாக வந்து எல்லா டாஸ்க்லேயும் வந்து அவங்கள வந்து கன்சிடர் பண்ணுறாங்க. பட் இப்போது வந்து பார்த்திங்கன்னா Sachana வந்து எங்கே நான் எல்லா கேமுக்கும் போகிறேன் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எழுப்பி பயங்கரமாக அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே சேர்ந்து சொல்கிறாங்க, தயவு செஞ்சு ஏதாவது சொல்கிறோம் அப்படின்னா கேட்டுக்கோ. அதே மாதிரி அன்ஷிதா இன்னொரு பாயிண்ட் சொல்கிறாங்க, நீ சாப்பாடு விஷயத்தில் நான் உங்ககிட்ட சொல்கிறதுக்கே வந்து பயமாக இருக்குது, பட் நீ சர்க்கரையை வந்து அவ்வளோ சாப்பிட்ற, அது வந்து நல்லதே கிடையாது. எங்கள் அண்ணாவுக்கு பதினெட்டு வயசு தான், பதினெட்டு வயசுலேயே சுகர் வந்துடுச்சு, அவன் எவ்வளோ வந்து கஷ்டப்பட்டான் அப்படிங்கிற விஷயம்லாம் வந்து எனக்கு தெரியும், அதனால தான் நான் சொல்கிறேன். நீ வந்து நான் ஏதாவது சொல்லிட்டேன் அப்படின்னா உன்னை தப்பாக சொல்கிறேன்னு நீ நினச்சிக்கிற. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஃபுட்டு விஷயத்தில் வந்து நீ கொஞ்சம் கூட அட்ஜஸ்டே பண்ணுறதில்ல. இப்போ இங்கே வந்து தான் நாங்களே வந்து நிறைய பொருட்கள்லாம் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து சாப்பிட்ருக்கோம். ஆனால் நீ வந்து எனக்கு இது முடியாது அப்படின்ட்டா முடியாது, இப்போ வந்து முட்டையெல்லாம் நீ போட்டா அப்படின்னு சாப்பிடவே மாட்டேங்கிற அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக Sachana உட்கார வச்சு சரமாரியாக வந்து எல்லாருமே கேள்வி கேட்டுருந்தது பார்க்க முடிஞ்சுது. அவங்களும் உடஞ்சி பயங்கரமாக வழக்கம் போல் அழுதது வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க Sachanaவோட இந்த ஒரு விஷயத்தை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா bigg boss அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.